பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்ச சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஈஸ்வரி சரியான பதிலடி தான் கொடுக்க போறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் என்னடா எதுக்காக இப்போ என்ன அவசரமா வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்க பிச்சைக்காரனான அங்க காமேஷ் கேட்க உடனே கூட இருந்தவனோ, சார் உங்களை இதோ இந்த அம்மா தான் வர சொல்லியிருந்தாங்க. என்னடா புதுசா சார்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? தெரியல சார், உங்களை இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து சாருன்னு சொல்ல சொல்லி இவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தவன் சொல்ல உடனே காமேஷ் இருந்துகிட்டு, மேடம் நீங்க யாரு, பாக்குறதுக்கு டீசெண்டா இருக்கீங்க, என்ன எதுக்காக பார்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் கேட்க உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, இங்க பாருப்பா தம்பி, நாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு வெளியே வரும்போது நீ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த. அதாவது நான் நல்ல பணக்கார பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட வாழ்க்கையில நான் வேலைக்கே போகக்கூடாது, உக்காந்துக்கிட்டே வாழ்க்கை ஃபுல்லா சாப்பிட்டு நல்லபடியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நீ பேசிக்கிட்டு இருந்த இல்லையா, அத நானும் என் பொண்ணும் கேட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, சரி அதை நீங்க கேட்டீங்க, இப்போ அதுக்கு என்ன பண்ண போறீங்க, உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா அப்படின்னு காமேஷ் கேட்க, ஐயோ தம்பி அப்படியெல்லாம் இல்ல தம்பி, ஏதோ எங்களால முடிஞ்சது, எங்க வீட்டுல என் புருஷனோட தங்கச்சி பொண்ணு தாமரை பார்க்க அம்புட்டு அழகா இருப்பா, அவளை நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு ராஜ யோகம்தான், நீ நினைச்ச மாதிரியே நீ உக்காந்த இடத்துலயே சொடக்குனா போதும், ஆயிரம் சாப்பாடு வரும், ஆயிரம் பணம் வரும், ஆயிரம் கார் வரும், நீ எப்படி வேணாலும் சொகுசா வாழ்ந்துகிட்டு போகலாம். என்ன நான் சொல்றது சரியா? நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டனா உன்னோட வாழ்க்கையே தலைகீழ மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல சொல்ல அங்க காமேஷுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாகுது. ஆனாலும் இங்க காமேஷுக்கு ஒரு வித சந்தேகம் வந்து அங்க ஈஸ்வரிய பார்த்து, ஏமா நீங்க என்னமோ பணக்கார வீட்டு ஆளு மாதிரி தான் தெரியுறீங்க, ஆனா உங்க வீட்டு பொண்ணை போய் நான் ஒரு பிச்சைக்காரன், எனக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னம்மா இது, எப்படிம்மா உங்களுக்கு மனசு வருது, என்ன ஐடியால நீங்க வந்து என்கிட்ட அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க காமேஷ் கேட்க, உன்கிட்ட மறைக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, எனக்கும் என் அத்தாச்சிக்கும் ஆரம்பத்துல இருந்தே இப்போ வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லாவே இருக்கக்கூடாது, பணம் தான் வேணும், பணக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கா. அந்த ஆணவத்தையெல்லாம் அடக்கணும். என்கிட்ட மோதனால அவ பொண்ணு எப்படி நல்லா வாழ்ந்துடுறான்னு நானும் பாத்துடுறேன். அதனாலதான்ப்பா தம்பி உன்னை பார்த்தனா சரி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீயும் நல்லா இருப்ப, நான் நினைச்சதும் நடந்துரும், அதனாலதான் உன்னை பார்த்து பேசலாம்னு உன்னை கூப்பிட்டேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ விட்டுடு. இங்க பாரு, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, அமைச்சர் இருக்காரு, அமைச்சர் ராஜாங்கத்தோட தங்கச்சி பொண்ணு, நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியோ அங்க காமேஷோட ஆசையை தீண்டி விட, ஐயோ தெய்வமே, இப்படி ஒரு வாய்ப்பு தேடி வரும்போது அது எப்படி நான் வேண்டான்னு சொல்லிடுவேன், ரொம்ப நன்றி, நான் நாளைக்கே எப்போ எந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா நான் வந்து அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுவேன் அப்படின்னு காமேஷ் சொன்னதும், டேய் சும்மா அலையாத, இங்க பாரு, நான் முதல்ல போய் எங்க வீட்டுல நான் உன்னை பத்தி எடுத்து பேசுறேன், என் சொந்தக்கார பையன் நல்லா பணக்கார பையன்னு சொல்லி அப்படியே ஒரு பிட்டை போட்டு வீட்டுல இருக்கவங்க கிட்ட சம்மதம் வாங்குறேன், அதுக்கப்புறம் உனக்கு ஃபோன் பண்றேன், சீக்கிரமா நான் சொல்ற அட்ரஸுக்கு, அதான் அமைச்சர் ராஜாங்கத்தோட வீடு என்னன்னு கேட்டா கூட இந்த ஊரே சொல்லும், அங்க வந்து சேரு, சரியா, கரெக்டான நேரத்துல வா, எதையும் சொதப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் வீட்டுக்கு போறாங்க. அம்மா நீ சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஒருவேளை இந்த பைத்தியக்காரன் காமேஷ் வீட்டுல வந்து எதையாவது ஒளறி வச்சுட்டா அதுக்கப்புறம் என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா ஈஸ்வரி கிட்ட கேட்க, அடியே அதான் எல்லாத்தையும் தெளிவா அவங்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, எதையும் சொதப்பிட மாட்டான், அப்படி சொதப்புற மாதிரி இருந்தானா எப்படியும் நான் சமாளிச்சுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தாமரையும் சாவித்திரியும் நிம்மதியாவே வாழக்கூடாது. இந்த பிச்சைக்கார பையனை எப்படியாவது அந்த தாமரையோட கழுத்துல தாலியை கட்ட வச்சு அதுக்கப்புறம் அமோகமா வாழணும்னு நினைச்ச அந்த சாவித்திரி முகத்துல நான் கரிய பூசுறேன், வாடி என்னையா கிண்டல் பண்ணாலுங்க அவளுங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்கு உள்ள போன இங்க ஈஸ்வரியோ அங்க ராஜாங்கத்தை பார்த்து, மாமா மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி உள்ள கத்திக்கிட்டே வர சத்தம் கேட்டு சாவித்திரி தாமரைன்னு எல்லாருமே வெளியே வராங்க. வந்ததும் வராதுமா எதுக்காகடி இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, ஐயோ அத்தை எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, இன்னைக்குதான் என் சொந்தக்கார பையன், அதான் தூரத்து சொந்தத்துல ஒரு பையன் நல்லா படிச்சு பணக்கார கோடீஸ்வரனா இருக்கான், இன்னைக்கு என் மருமக காவியா என் புள்ள போஸுக்கு மாலை போடுறதுக்காக வடபழனி கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருந்தா. சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு வெளியே வரும்போதுதான் அவனை நான் வெளியே பார்த்தேன். எம்புட்டு பெரிய காரு, பாக்கறதுக்கு ராசா கணக்குல இருக்கான். அவனுக்கு ஏதோ இப்ப பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். சரி அவனுக்கு பொண்ணு தேடுறதுனால நம்ம வீட்டுலதான் தாமரைக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கோம்ல, அதனாலதான் போனா போது அந்த பையனை எப்படியாவது தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தாமரைய ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நானும் ஆசைப்படுறேன், உங்ககிட்ட சொல்லலாம்னே இந்த விஷயத்த பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஈஸ்வரி சொல்ல, உடனே இதை கேட்டுக்கிட்டு இருந்த சாவித்திரியோ, மதனி நீங்க ஒன்னும் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட வேண்டாம், நீங்க எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய தேடி கொடுப்பீங்கன்னு எனக்கும் தெரியும், இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியும். என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்கணும்னு என் அண்ணன் இருக்காரு, அவருக்கு தெரியும். பேசாம நீங்க உங்க வேலையை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அடியை கூறு கெட்டவளே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதான் ஈஸ்வரியே சொல்றாளே, சொந்தக்கார பையன் பணக்கார பையன் நல்லா வசதியா இருக்கான்னு சொல்லிட்டு நீயும் அப்படிதானே ஆசைப்பட்ட?
அடியே ஈஸ்வரி, என்ன பையன் தங்கமானவனா, பணம் மட்டும் இருந்தா போதாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த அப்பத்தா கேட்க, ஐயோ அத்தை இங்க பாருங்க, தங்கமனா தங்கம், அப்படி ஒரு சொக்க தங்கம், நீங்க மட்டும் அவன்கிட்ட பேசி பாத்தீங்கன்னா உங்களுக்கே பிடிச்சிரும், நான் வேணும்னா நாளைக்கே வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, உடனே அப்பத்தாவோ, அடியே தாமரை, எனக்கு என்னமோ இந்த வரன் உனக்கு நல்லபடியா முடிஞ்சா சந்தோஷம்தான், ஏ ஈஸ்வரி நாளைக்கே பையனை வர சொல்லு. ராஜாங்கம் அதான் ஈஸ்வரி சொல்றல, அந்த பையனை வர வச்சு பேசுவோம், பிடிச்சிருந்தா அடுத்த காரியம் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா சொல்ல, அப்பத்தா சொன்னதுக்காக இங்க ராஜாங்கமும் ஈஸ்வரி கிட்ட சரி மாப்பிள்ளைய நாளைக்கு வர சொல்லு, பார்த்து பேசலாம் அப்படின்னு தன்னோட முடிவையும் சொல்லிடுறாங்க. பக்கம் சாவித்திரிக்கு இங்க ஈஸ்வரி நினைச்சு ரொம்ப மனக்குழப்பத்தோடவே இருந்துகிட்டு இருக்காங்க. மறுநாள் எப்பவும் போல இங்க சாவித்திரி அந்த பிச்சைக்காரனான காமேஷ்க்கு ஃபோன் பண்ணி, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அமைச்சர் ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வந்துரு, அதுவும் ஒரு பெரிய கார்ல வா, அந்த காருக்கான வாடகையை நான் தரேன் அப்படின்னு இங்க ஒரு விஷயத்த சொல்ல, மறுநாள் எப்பவும் போல ஒரு கார் புக் பண்ணிக்கிட்டு அங்க காமேஷும் அங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராரு. அப்பத்தா மோகனா ராஜாங்கம்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு காமேஷ் வர்றதை பார்த்ததும் வாங்க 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 மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூப்பிட ரொம்ப பந்தாவாவே ரொம்பவுமே கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு பிச்சைக்காரன்னு ஒரு அடையாளமே இல்லாத மாதிரி அங்க காமேஷுமே வந்து உக்கார, இங்க சேது ராஜாங்கம்னு எல்லாருமே காமேஷை பார்த்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாப்பிள்ள நீங்க பிசினஸ் செய்யறதா ஈஸ்வரி சொல்லியிருந்தா, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்க காமேஷை பார்த்து கேட்க, அது வந்துங்க ஐயா, நான் வடபழனியில. வடபழனியா? இவ என்னமோ வேற எங்கேயோ சொல்லியிருந்தாளே. ஏ ஈஸ்வரி என்ன இது? அது வந்து மாமா வடபழனி இல்ல, இவரு இந்தம்மா இந்த மேனுஃபேக்சரிங் அதான் பொருள் எல்லாம் தயாரிப்பாங்களே அந்த மாதிரி ரெண்டு மூணு பிஸ்னஸ் ஃபேக்டரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டும் கேட்டுக்கிட்டும் இருந்த சாவித்திரிக்கு ஒரே குழப்பமாவே இருக்கு. இன்னொரு பக்கம் எங்க தாமரையோ அங்க மாப்பிள்ளைய பார்த்ததும் அப்படியே வழி ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரி இருந்துகிட்டு, அடியே தாமரை, என்னடி இவனையா உனக்கு பிடிச்சிருக்கு, இவனை பாக்குறதுக்கு உனக்கு அப்பா மாதிரி இருக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சாவித்திரி சொல்ல, அம்மா எனக்கு இந்த மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குமா, இங்க பாரு இந்த மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், உன்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட பணம் இருக்குமா, நிறைய பணம் இருக்கு, கார் இருக்கு, வசதி இருக்கு, அது போதாதா, மாப்பிள்ளை எப்படி இருந்தா என்ன, எனக்கு பிடிச்சிருக்கு, அம்புட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், மாமா எனக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை அவசரப்பட்டு தனக்கு பிடிச்சிருக்கிறதா சம்மதத்தை சொல்ல, காமேஷோ அங்க தாமரைய பார்த்து ரொம்பவுமே வழிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
எனக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமேஷ் ஒரு பக்கம் வழிய, உடனே அங்க இருந்த ஈஸ்வரியோ, அப்புறம் என்ன மாமா இன்னமும் பேசிக்கிட்டே பாருங்க, மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, சீக்கிரமா நிச்சயதார்த்தத்தை பண்ணி கல்யாணத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, இங்க ஈஸ்வரி அவசரப்படுறத பாத்துக்கிட்டு இருந்த சாவித்திரிக்கோ ஒரு வித குழப்பமும் சந்தேகமும் இருந்துகிட்டே இருக்கு. உடனே சாவித்திரியோ அங்க ராஜாங்கத்தை பார்த்து, அண்ணே இங்க பாருண்ணே, மாப்பிள்ளைய பத்தி நான் கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது இருக்கு, ஒன்னும் அவசரப்பட வேண்டாம், என் பொண்ணுக்கு அவசரப்பட்டு கல்யாணத்தை நடத்தவும் வேண்டாம், அதுக்குள்ள என்ன நிச்சயதார்த்தம், பொறுமையா நிச்சயதார்த்தத்தை பண்ணி பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம். மதனி, நீங்க பாத்துக்கிட்டு வந்த மாப்பிள்ளைய இப்ப நினைச்சா கூட எனக்கு சந்தேகமா தான் இருக்கு, நான் மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி தன்னோட முடிவை சொல்ல, ராஜாங்கமுமே அங்க ஈஸ்வரிய பார்த்து, இங்க பாரு ஈஸ்வரி, அதான் சாவித்திரி சொல்றாளே, அவ பங்குக்கு அவ மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சுட்டு போட்டோம், அதுக்கப்புறம் கூட தாமரைக்கும் இந்த மாப்பிள்ளைக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கமே சொல்ல, ஈஸ்வரிக்கோ எப்படியாவது சீக்கிரத்தை கல்யாணத்தை முடிக்கணும், அதே மாதிரி இங்க சாவித்திரி இவன் பிச்சைக்காரன் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிடவே கூடாது ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டயுமே வேண்டிக்க காமேஷுமே வந்த கார்ல அங்க இருந்து கிளம்புறாரு. கொஞ்ச நேரத்துல ரூமுக்கு வந்த தாமரை கிட்ட, அடியே பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவனை பார்க்கவே உனக்கு தாத்தா மாதிரி இருக்காண்டி, அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அம்மா என்னம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நீ தாமா உனக்கு புரியாம ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்க. அடியே அவனை வேலை என்ன வேலை செய்யறேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? அப்படியே ஒளர்னாண்டி. எனக்கு என்னமோ அவன் வடபழனின்னு சொல்லும்போது வேற ஒரு சந்தேகம் வருது. இல்ல இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, வடபழனிக்கு நாளைக்கே போய் இவனை பத்தி நான் விசாரிச்சுதான் ஆகணும் அப்படின்னு இங்க சாவித்திரி ஒருவித சந்தேகத்தோட தாமரை கிட்ட சொல்ல, போமா நீ ஏன் தான் இப்படி எனக்கு ஒரு ஒரு மாப்பிள்ளையா பார்த்தாலும் அந்த கல்யாணத்தை கெடுத்து வைக்கிறேன்னு தெரியல. சரி ஏதோ நீ சொல்ற, இங்க பாரு, நீ விசாரிச்சதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை கோடீஸ்வரன் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நான் அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை பண்ணிப்பேன் சொல்லிட்டேன், அம்பிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரையுமே சொல்லிடுறாங்க. மறுநாள் எப்படியாவது அந்த காமேஷை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவன் சொன்ன ஊருக்கு நாம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு எங்க தாமரையை அழைச்சுக்கிட்டு அங்க சாவித்திரி ஒரு ஆட்டோவை பிடிச்சு வடபழனிக்கு போறாங்க. வடபழனிக்கு அங்க இங்கன்னு என்னதான் ஏறி இறங்கி அந்தந்த ஃபேக்டரியில விசாரிச்சாலும் ஆனாலும் இப்படி ஒரு காமேஷுங்கிற பேர்ல எந்த ஒரு தொழில் ஃபேக்டரியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களாமே சொல்ல, அதே சமயம் எங்க ஆட்டோல தாமரையும் சாவித்திரியும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்க நேரம் அங்க வடபழனி முருகன் கோவில் வாசல்ல இங்க திருவோட ஏந்திக்கிட்டு அங்க காமேஷ் பிச்சை எடுக்கிறதையும் இங்க சாவித்திரி பாத்துடுறாங்க.
ஆட்டோக்கார் ஒரு நிமிஷம் நில்லுங்க. அம்மா இப்போ எதுக்காகம்மா வண்டியை நிக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை கேட்க, அடியே பைத்தியக்காரி, அங்க பாத்தியா அந்த காமேஷ் பணக்கார வீட்டு பையன் கோடீஸ்வரன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காண்டி. எனக்கு தெரியும் அந்த ஈஸ்வரி இதெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருக்குடி அவளுக்கு, அதுக்கு முதல்ல இவனுக்கு இருக்கு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வெளியே ரொம்ப கோபத்தோட ஆட்டோவை விட்டு இறங்கி வந்து அங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த காமேஷ சட்டையை பிடிச்சு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாங்க. ஏண்டா நீ தானே நேத்து எங்க வீட்டுக்கு வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி அங்க வந்து பொண்ணு கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்க பயந்துகிட்டு இங்க காமேஷோ, ஐயோ சும்மா விடுமா, நான் ஏதோ ஏன் பாட்டுக்குன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். நேத்து அந்த அம்மா தான் வந்து எங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உக்காந்த இடத்துல சாப்பிடலான்னு சொல்லிச்சு. அதனாலதான் கிடைச்ச வாழ்க்கை எதுக்கு விடணும்னு சொல்லி நானும் அதை சொன்னதுக்காக உங்க வீட்டுக்கு வந்தேன். கடைசியில பார்த்தா நீ இப்படி கண்டுபிடிப்பன்னு எனக்கு என்ன தெரியும், இங்க என்ன கேள்வி கேட்காத, அந்த அம்மாவை போய் கேள்வி கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க காமேஷ் சொல்ல இங்க சாவித்ரியோ அவனை பார்த்து காரி துப்பிட்டு, ஏய் தாமரை முதல்ல ஆட்டோல ஏறுடி, இன்னைக்கு இருக்குடி அந்த ஈஸ்வரிக்கு, ஒண்ணு இந்த சாவித்திரி அந்த வீட்டுல இருக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த ஈஸ்வரி இருக்கணும், ஒண்ணுல ரெண்டு பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட ஆட்டோவை பிடிச்சு நேரா எங்க ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வராங்க. இங்க சாவித்திரி ரொம்ப கோபத்தோட அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கத்திக்கிட்டே உள்ள வர உடனே அங்க இருந்த அப்பத்தாவோ, அடியே என்னடி வரும்போதே கால்ல கொதிக்கிற எண்ணெய் ஊத்திக்கிட்டு வர மாதிரி வர, என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்க, சொல்லுவமா சொல்லுவேன், என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு ஆள் ஆளுக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த ஈஸ்வரி மதனி சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ பிச்சைக்கார பையனை போய் என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்ட வைக்க பாத்திருக்காங்க அந்த மதனி. எங்க அந்த மதனி மதனி அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட இங்க சாவித்திரி கூப்பிட இங்க ஈஸ்வரியோ ரொம்பவுமே பொறுமையா வெளியே வராங்க. அங்க இருந்த ராஜாங்க இருந்துகிட்டு, ஏய் சாவித்ரி நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒண்ணுமே புரியல, புரியும்படி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்க, சொல்றேன் மாமா சொல்றேன், இதோ இருக்காங்களே இவங்க கிட்ட நான் கேட்டேனா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி, பாருங்க நான் எடுத்துக்கிட்டு வந்திருக்க வீடியோவை பாருங்க, இந்த போட்டோல நேத்து வந்திருந்தானே அப்படியே ரொம்ப அருமையான மாப்பிள்ளை, அந்த ராஸ்கல் கோடீஸ்வரனும் கிடையாது, தொழில் வச்சு நடத்துறவனும் கிடையாது, அவன் ஒரு பிச்சைக்காரன், வடபழனி கோவில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான், நல்லா பாருங்க வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த சாவித்திரி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, ராஜாங்கத்துக்கு கோபம் வந்து அங்க நின்னுகிட்டு இருந்த ஈஸ்வரிய பார்த்து, ஏ ஈஸ்வரி என்ன இதெல்லாம், சாவித்திரி சொல்றதெல்லாம் உண்மையா, அவன் ஒரு பிச்சைக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்க, அண்ணே என்னண்ணே நான் எம்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ மதனி கிட்ட போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன மதினி, அப்படி நாங்க என்ன உங்களுக்கு பாவம் பண்ணோம்? என் பொண்ணுக்கு எப்படி நீங்க ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணி வைக்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்ல உடனே ஈஸ்வரியோ, ஐயோ மாமா, இல்ல மாமா, இவங்க பார்த்துட்டு வந்த மா பையன் வேற யாராவது இருக்கும், நான் பார்த்துருக்க பையன் ரொம்ப பணக்கார கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல உடனே இங்க ராஜாங்கத்துக்கு கோபம் வந்து ஈஸ்வரிய ஓங்கி ஒரு அறை கொடுத்து, ஏ ஈஸ்வரி, இதோ வீடியோவாவே சாவித்ரி என் கண் முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கா, இதையும் பார்த்து நான் நம்பாம இருக்க முடியுமா? எதுக்காக இப்படி கேடு கெட்ட வேலையை பார்த்துருக்க?